துணையாவதன் சங்கு சக்கராயுதம் தொழுவோர்க்கு அருள்கின்ற ஸ்ரீ வேங்கடம். நாராயணா என்னும் பாராயணம் நலம் யாவும் தருகின்றதே வாமிருதம். குலதெய்வ கோயிலுக்கு நீங்கள் தேடி தேடி போய் பணிவிடைகள் செஞ்சீங்கன்னா அந்த குலதெய்வ அருள் தன்னால் கிடைக்கும். குலதெய்வ அருள் கிடைச்சா நீங்கள் எதையும் ஜெயிக்கலாம். இந்த பாருங்க, சூரியனை பிடிக்க அனுமன் போகிறார். சூரியனை என்ன செஞ்சார்? சூரியனை பழம் என்றே சொந்தம் கொண்டாடிய ஹனுமான் சேமம் நமக்கருள்வான் ஸ்ரீராம பக்த ஹனுமான். சூரியனை பழம்னு நினச்சி பிடிக்க போயிட்டார். அப்போ ராகு வந்து சூரியனை பிடிச்சுக்கிட்டு இருக்கார். அப்போ அனுமனும் வந்து டிஸ்டர்ப் பண்ணவும் ராகு என்ன செஞ்சார்? தட்டி விட்டுட்டார் அனுமனை. தட்டி விட்டதில் பூமியில் வந்து விழுந்துட்டார். அதனால தான் அவருக்கு இந்த இடம் செவந்திருக்கும். அனுமனுக்கு இந்த இடம் செவக்க காரணம் ராகு தட்டி விட்டது. ஆனால் ராகு என்ன சொல்லுது? நீ என்னை டிஸ்டர்ப் பண்ணேன்னு நான் தட்டிட்டேன், ஆ கண்டிப்பாக குலதெய்வத்தை பேணணும். அப்போ ராகு சொல்லுது அனுமன்கிட்ட, நான் செய்த தவறுக்கு நான் உன்னைய துன்பப்படுத்திட்டேன். என் என் திசையில் வாரவங்க, ராகு திசை பிடிச்சவங்க, ராகு பாதிப்பு உள்ளவங்க, ராகுனால தடை ஏற்படுதவங்களுக்கெல்லாம் நீ நன்மை செய்யி என்ன கேட்குற அனுமனை. அதனால திருமண தடை, வேலை தடை, பணவரவு தடையாகுது. இதுக்கெல்லாம் நீங்கள் அனுமனை சனிக்கிழமை தோறும் போய் கும்பிட்டு உங்கள் வேண்டுதலை சொல்லி துளசி சாத்தினீங்கன்னா அப்படியே காரியத்தை ஜெயிக்க வச்சு கொடுப்பார். அதனால காரிய தடை விலக அனுமனையும் நீங்கள் வணங்கலாம். சனிக்கிழமை தோறும் நீங்கள் அனுமன் கோயிலுக்கு போனால் ராகு தோஷங்கள், சனி தோஷங்கள்லாம் விலகும்.
Prabhu Ganapathi. Oh, high B P solve taking medicine Rajkumar. நீங்கள் தண்ணி நிறைய குடிங்க. பகல் பூரா நிறைய தண்ணி குடிங்க. உப்பை உணவில் குறைச்சிருங்க. அந்த லெவல் கரெக்டாக வர்ற வரைக்கும் உப்பை நீங்கள் வீட்டில் சமைக்கிறவங்க அவங்க ஒய்ஃபுட்டே சொல்லிடுங்க, அளவாக உப்பு போடுறது. உப்பை நிறைய குறைச்சிருங்க. ரோஸ்டட் ஐட்டங்கள் சாப்பிடாதீங்க. சிப்ஸு, மீன் வறுவல், கோழி வறுவல், அந்த மாதிரி வறுவல் ஐட்டங்கள் சாப்பிடாதீங்க. ராஜகுமார் இதை செய்யுங்க. தண்ணி பகல் பூரா நிறைய குடிங்க. நைட்டு சாப்பாட்டுக்கு ஓரளவு ஒரு டம்ளர் ரெண்டு டம்ளர் குடிங்க. நிறைய குடிச்சிங்கன்னா ஒன்றுக்கு வரும். அதனால் பகல் பூரா நிறைய தண்ணி குடிங்க. தண்ணி நிறைய குடிக்கிட்டாலும் நமக்கு ப்ளட் ப்ரெஷர் வரும். அந்த வெ வெசில்ஸ் வந்து சுருங்கி போயிடும். அதனால தான் நமக்கு வந்து ப்ரெஷர் வருது. உப்பை மேக்சிமம் குறைச்சிருங்க. உப்பு ஐட்டங்கள் எதையும் தொடாதீங்க. ரோஸ்டட் ஐட்டம் எதுவும் தொடாதீங்க. ரொம்ப கொழுப்பு அதிகமான உணவுகள் எடுக்காதீங்க. கீரை, வெஜிடபிள்ஸு, ஃப்ரூட்ஸு, சூப்பு அப்படி உங்கள் சாப்பாட்டு டைப்பை மாற்றிக்கோங்க. கோப பய உணர்வு போக நீங்கள் முருகரை.